ஆ ம் ஏய் நிப்பாட்றா நிப்பாட்றா. உன் பேர் என்ன?
பாலமுருகண்ணே.
உன் பேர்?
வெங்கட்ண்ணே.
உங்கள் அண்ணன் பேர்?
கியர் வண்டியில் கிக்கர் அடிச்சு கிளச்சை பிடிச்சி டைம் வேஸ்டா.
ஏய் நிப்பாட்டு. உன் பேர் என்ன?
சிவகுமார்ண்ணே.
உன் பேர்?
கணேசன் சார். ஆனால் எல்லாரும் டவுட்டுன்னு தான் கூப்பிடுவாங்க
ஆ, உங்கள் அண்ணன் பேர் என்ன?
நாகராஜ் அண்ணே.
எங்கே வேலை பார்க்குறாரு?
மைன்ஸில் ஏடியா வேலை பார்க்குறாரு.
அடிங்க.
சார்.
நான் நான் என்ன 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 அடிச்சிங்க? நான் என்ன தப்பு பண்ண?
ஏய் இப்போ எதுக்கு திக்குற?
இல்லைங்கண்ணே, அவன் லைட்டாக பதட்டம் ஆகிட்டாலே திக்க ஆரம்பிச்சிருவேன். பேசிக்காக சின்ன வயசுல இருந்தே அவன் திக்குவாயினே.
டேய் உன்னைய பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. ஆனா உங்க அண்ணன் எனக்கு பாவம் காமிக்கலையே. உங்க அண்ணன் என்ன பெரிய வால்டர் வெற்றிவேல்னு நினைப்பா? நானே நாலு லாரியை வச்சு குவாரியில ஜல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். எவனோ பரதேசி கம்ப்ளைண்ட் பண்ணான்னு எல்லா லாரியும் சீஸ் பண்ணிட்டான். சரி கட்டிங் தான் எதிர்பார்க்கணும்னு பணத்தோட ஆபீஸ் போனா போலீஸ்ல மாட்டி விடுவேன்றான். வெரி டேஞ்சரஸ் பல்லோ.
எனக்கு ஒரு டவுட்டு, இவங்க அண்ணன் சீஸ் பண்ணா இவங்க அண்ணனை போய் அடிக்க வேண்டியதானே?
என்ன? டேய் இவங்க அண்ணன் பெரிய ஆபீசர்ல, அவன் மேல கை வச்சா அட்டம்ப்ட் மர்டர்னு பத்து வருஷம் உள்ள போட்டுருவான். அதனாலதான் இவனை அடிச்சேன். ஏய் உங்க அண்ணன் கிட்ட சொல்லி வை, கிளம்பு.
வாடா.
ஏய் எங்கடா போறீங்க?
ஆ ஒத்த கடைக்குண்ணே.
ஒத்த கடைக்கு அப்புறம் போலாம். உத்தங்குடியில் என் வீட்டில் இறக்கி விட்டு போ.
டேய் அண்ணனை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன், இங்கே வெயிட் பண்ணுறேன், வாங்கண்ணே.
வண்டியை திருப்பிடா. ஆ போ.
இந்த உலகத்திலேயே அடிச்சவனை ட்ராப் பண்ற ஒரே ஆளு நீதான்டா.
பனைமரத்துல பாதி வளர்ந்துருக்க, ஓங்கி ரெண்டு மிதி மிதிச்சுட்டு வரதை விட்டுட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்கான்.
அம்மா நீ வேறம்மா, இம்மா பேரு கத்தி வச்சிருந்தான், சொரியும் தானா? உயரம் வந்தா மட்டும் கத்தி இறங்காதானே?
ஏன் குழந்தை நிறைய இப்படி பயந்து சாகுறீங்க?
அண்ணி, பயத்துக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம். ஆக்சுவலா ரப்புன்னு அறையும் போது லைட்டா வலிச்சுது, ஆனா காட்டிக்கவே இல்லையே. ஏன் தெரியுமா? இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவனை நாலு காட்டு காட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நாளைக்கு நாலு பேரோட வந்து நிற்பான். ஆனா அந்த நாலு பேரும் அடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் நாற்பது பேரோட வந்து நிற்பான். நாற்பது பேர் நம்மளால அடிக்க முடியுமா? முடியாது.
அது சரி.
கடை உடையும், மண்டை உடையும், கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அலையணும். கடை வேற கவனிக்க முடியாது. கடை மேல வாங்கின லோனு கட்ட முடியாம ஜப்திக்கு வந்து நிற்கும். கடன் அடைக்கிறதுக்கு இந்த வீட்டை விற்கணும். நம்ம வீட்டுக்கு வாடகை வந்தவங்க அட்வான்ஸை திருப்பி கேட்பாங்க. நாலு பேருக்கு வீடு வாடகை விட்டுது போய் நாம வாடகை வீட்டுக்கு போகணும். அந்நியாரே, இந்த நிலைமை நம்மளுக்கு தேவையா? இப்போ எல்லா ப்ராப்ளம் சால்வ், ஒரே அறையோட முடிஞ்சு போச்சு. அப்ப அடிச்சான், இப்ப வலிக்கலையே. எப்பவுமே ஃபியூச்சர் பத்தின பயம் இருக்கணும்.
இப்ப என்னதான்டா சொல்ல வர?
அம்மா,
உன் பிள்ளை குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலைங்கிறான். செல்வி, காரமா ரோசம் வர்ற மாதிரி ரெண்டு மிளகாயை கிள்ளி போட்டு பெரிய ஆம்லெட்டா தட்டில் கொட்டு, திங்கட்டும்.
ஏன் தாத்தா எல்லாரும் சித்தப்புவ இப்படி கிண்டல் பண்றீங்க? ஒரு நாள் வேர்ல்ட் கப்போட நம்ம வீட்டு வாசல் நிக்க போறாரு. அப்ப எல்லாரும் மூக்கு மேல விரல் வைக்க போறீங்க.
வேர்ல்ட் கப்பா? பாப்பு, இது கொஞ்சம் ஓவரா தெரியல?
உன்னால முடியும் சித்தப்பு.
ம், அப்படிங்கிற
அப்பா, போக சேனலை மாத்த வேணாம்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
டேய் ராசு, என்னடா இப்படி பேசுற? ஆ? நேத்தே பொண்ணு வீட்டுக்கு போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டேன்னா. பொண்ணு நல்லா இருக்கு, பரவாயில்ல, இரு பையன்கிட்ட பேசிட்டு உன்னை கூப்பிடுறேன். இல்லை பெரியவனே, உன் தம்பி ஃபோட்டோ பார்த்தானா என்ன சொல்கிறான்?
ஓ, பார்த்துட்டான்.
பிடிச்சிருக்காமா?
பொண்ணு ஓகே, பட் அந்த பொண்ணோட கேரக்டர் தெரியணும்ல.
ஆ, கேரக்டரா? பொண்ணை பார்த்து பேசிட்டு வந்துட்டேன். பொண்ணு ரொம்ப லட்சணமாக இருக்கா, நல்லவ, படித்தவ, கை நிறைய சம்பாதிக்கிறா, எல்லா பொருத்தமும் இருக்கு. என்ன கலர் தான் கொஞ்சம் எடுப்பாக இருக்கு.
அவ்வளோ அழகா இருந்தா நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஏய், என்னடா வாய் நீளுது?
பின்ன என்னம்மா, அந்த பொண்ணு அழகா இருக்கிறதுக்காகலாம் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நாற்பது வருஷம் வாழ்க்கைம்மா. அந்த பொண்ணோட கேரக்டர் எனக்கு பிடிக்கணும், என்னோட கேரக்டர் அந்த பொண்ணுக்கு பிடிக்கணும். எதுவாக இருந்தாலும் ஒன் ஆர் டூ டேஸ் பேசிட்டு தான் என் மேரேஜ் லைஃப்பை டிசைட் பண்ண முடியும்.
ஆ, நல்லா இருக்குடா. இப்போ பேசி பார்க்கணுன்னுவீங்க, அப்புறம் பழகி பார்க்கணுன்னுவீங்க, கொஞ்ச நாள் போனால் குடும்பம் நடத்தி பார்க்கணுன்னுவீங்கடா.
அதுல என்ன தப்பு இருக்குதுன்னு?
ஆ,
எங்க அப்பா ஒரு நாள் கூட வீட்டுக்குள்ள படுத்ததே கிடையாது.
விளங்கிரும்.
எங்க அம்மாவோட கொரட்டத்தை தாங்க முடியாம ரெண்டு பேரும் டெய்லி மொட்டை மாடியில் தான் படுத்து கிடக்குறோம். எங்க அப்பா மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு நாள் எங்க அம்மாவோட குடும்பம் நடத்தி பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தாருந்தா இன்னைக்கு எங்க ரெண்டு பேத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? ஆ?
அப்படியா கணேசா, இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சே.
ஐயோ, நம்ம குடும்பமானத்தை நம்மளே அசிங்கப்படுத்திட்டோமே. சமாளிப்பேன். அது ஒண்ணும் இல்லைங்கண்ணே, சும்மா. அம்மா நீ இங்கதான் இருக்கியா? ஒரு புலோவில் உண்மையெல்லாம் வந்துருச்சுமா.
சோறு திங்க வீட்டுக்கு தானே வரணும், வா.
ஏம்மா ஏம்மா, சோத்துக்கத்துல விஷத்தை கிசத்தை வச்சிடாத.
ஓகே பாப்பு, பாய்.
சித்தப்பா, டைம் என்னன்னு கேளுங்களேன்.
டைமு
என்கிட்ட கேளுங்கன்னு.
சரி, டைம் என்ன?
சின்ன முள் சின்ன ஆஸ்பத்திரியில இருக்கு, பெரிய முள் பெரிய ஆஸ்பத்திரியில இருக்கு, நடுமுள் நடுங்கிட்டு இருக்கு. உனக்கு எனக்கு பேச்சில்ல, என்கிட்ட வாச்சில்ல. பாய்.
சர்வீஸ் பண்ணணும் சார்.
அப்படிங்களா? எங்க சார் டிஸ்பிளே நம்பர் ஒன்றையுமே காணா. எத்தனை வருஷமா யூஸ் பண்றீங்க?
பதிமூணு வருஷமா சார்.
பதிமூணு வருஷமா?
ஆமாம் சார்.
Very good. அவன் பொண்டாட்டிவே யாரும் பதிமூணு வருஷமா பார்த்துக்கிட்டது கிடையாது.
ம் ம்
மாப்பிள்ள, இந்தா இது ஏதாவது தேர்மாண்டு பாரு. செல்லுதான் செல்லுதான்.